செய்வினைகளை எடுக்கிற தெய்வம், செய்வினைகளை பிடுங்கி எறிகிற தெய்வம். அந்த செய்வினைகளை யாருக்கு எந்த ஒரு தீவினைகளில் இழைச்சாங்களோ அவங்களுக்கே திருப்பி விடுற தெய்வங்கள் எந்தெந்த தெய்வங்கள் அப்படின்னு தான். இது வந்து ஒரு சில தெய்வங்கள் நான் சொல்கிறதுனால மற்ற தெய்வங்கள்லாம் எடுக்காதா, மற்ற தெய்வங்கள்லாம் செய்வினைகளை முறியடிக்காதான்னு இல்லை. எல்லா தெய்வங்களுக்கும் அந்த வல்லமைகள் அந்த சக்திகள் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நான் அறிஞ்ச தெய்வங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முதல்ல ஐயா லாட சன்னாசி. எதுக்கு லாட சன்னாசியை முதல்ல சொல்கிறேன் அப்படின்னா, லாட சன்னாசியை பொறுத்தளவு அதாவது எப்படி சொல்லுதுன்னா, அவர் ஒரு மந்திரவாதி. கட்டு வந்துச்சு அப்படின்னா அந்த கட்டுக்கு எதிர்கட்டு போடுவார். ஒரு மந்திரம் இருக்குது அப்படின்னா, ஒரு தீய மந்திரம்னா அதற்கு எதிர் மந்திரம் போடுவார். அதே சமயம் ஒரு வினை இருக்குது அப்படின்னா அதற்கு எதிர்வினை ஆற்றுவார். அதான் அவர் அழைக்கும் போதே மந்திரத்திற்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை அப்படின்னு அழகா அந்த தெய்வத்தை வர்ணிப்பாங்க. இதுல லாட சன்னாசி அதாவது அவர் வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அந்த கமண்டலத்துல கொடுக்குற தீர்த்தம், அந்த தீர்த்தம் போதும் எப்பேற்பட்ட தீ வினைகளை பஸ்பமாக்கும் வல்லமை கொண்டது. சரிங்க, லாட சன்னாசியை எப்படி வணங்கணும், அது எப்படி நாம் அவரை வணங்கினா இந்த நமக்கு ஏற்பட்ட இந்த ஒரு சில செய்வினைகளாக செய்வினை கோளாறு செய்வினை கோட்டாவிலிருந்து நம்மளை எப்படி மீட்டு கொண்டு வருவார் அப்படின்னா, முதல்ல வேண்டுதல் வைக்கணும். வேண்டுதல் வச்சு அவருக்கு விரும்புறது என்ன தெரியுமா? காவி உடை. காவி உடை அவர் விரும்பி அவருடைய ஆயுதங்கள் வந்து பெரம்பு இருக்கும், பாத குரடு ஆணி செருப்பு இருக்கும். அதே சமயம் கவ்வை வச்சிருப்பாரு, கமண்டலம் வச்சிருப்பாரு, சாம்பலை விரும்பி ஏற்பார். ஐயா உனக்கு நான் காவி ஆடை எடுத்து வைக்கிறேன், ஐயா உனக்கு ஒரு கமண்டலம் எடுத்து வைக்கிறேன், ஐயா உனக்கு நான் ஒரு பெரம்படிச்சு வைக்கிறேன், ஐயா உனக்கு நான் இது மாதிரி கவ்வை எடுத்து வைக்கிறேன், கமண்டலம் எடுத்து வைக்கிறேன், உனக்கு சாம்பல் சுடு சாம்பல் கொடுக்குறேன் அப்படின்னு அவர்கிட்ட பரிபூரணமாக நாம் வேண்டிக்கிட்டு எனக்கு இதுல இருந்து காத்து கொடுன்னு நாம் ஒரு வேண்டுதலை வச்சு அவர் காத்து கொடுத்துட்டாருன்னா நம்ம செய்யணும். ஏங்க இது சத்தியமான உண்மைங்க. லாட சன்னாசிய யாரெல்லாம் இது போன்று எவ்வளவோ அன்பர்கள் சொல்றீங்கல்ல, எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நிறைய உயிர் இழப்புகள் ஏற்படுது, யாரெல்லாம் உங்களுக்கு குறைகளா இருக்கோ ஐயா லாட சன்னாசியை நீங்க வணங்கலாம், தாராளமா வணங்கலாம், நூத்துக்கு நூறு சதவிகிதம் காத்து கொடுப்பார். சரிங்க, அடுத்து யாரு? பதினெட்டு சித்தர்கள். பதினெட்டு சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பதினெட்டு சித்தர்களை நினைச்சு பதினெட்டு மா விளக்கு அந்த ஏதாவது ஒரு நாளில், மாசத்துல ஒரு நாளில் ஒரு மூணு மாதம் நீங்கள் பதினெட்டு விளக்கு போட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் அந்த பதினெட்டு சித்தர்களோட பெயர்களை உச்சரித்து நீங்கள் இந்த கோரிக்கையை வச்சீங்கன்னா செய்வினைகளை அறுத்தெறியும் தெய்வங்கள் அந்த மாபெரும் சித்தர் தெய்வங்கள். தெய்வாம்சம் அவங்களுக்கு தெரியாத கலைகளே இல்லைங்க. அவர்கள் அவர்களுக்கு தெரியாத கலைகளே இல்லை. எல்லாத்தையும் ஒரு கணத்துல சரி பண்ணி கொடுக்குற பதினெட்டு சித்தர்களை வணங்கலாம். சுடலமாடன், ஏன் சுடலமாடனை சொல்றேன் அப்படின்னா நீதி தெய்வம். அதே சமயம் வித்தக்காரரு வித்தக்காரரு பாசக்காரரு, அதே சமயம் எப்படி சொல்றது அப்படின்னா சித்து விளையாட்டுக்காரரு. அதனால சுடலமாடனை குலசாமியா கொண்டவங்க அதே சமயம் சுடலமாடனை வணங்குனா இது போன்ற செய் வினை கோட்டாவிலிருந்து நம்மளை காத்து நிற்பாரு. சரி, பெண் தெய்வங்களுக்கு வருவோம். ஆண் தெய்வங்கள்ல நிறைய தெய்வங்கள் இருக்கு. மாசி பெரியண்ணன் இருக்காரு, பதினெட்டாம் படி கருப்பன் இருக்காரு, கற்குவேல் ஐயனார் இருக்காரு, பலவேசக்காரர் இருக்காரு, காலபைரவர் இருக்காரு, முனீஸ்வரர் இருக்காரு, அந்த தாய் பாதாள பைரவி இருக்கு, சின்ன தம்பி இருக்கு. இந்த தெய்வங்களுக்கு முன்னாடி பெண் தெய்வங்களுக்கு வருவாங்க. ராக்காயி இருக்காங்க பாத்தீங்களா? ராக்காயி தெய்வம் என்ன அப்படின்னா தோஷங்களை நீக்கிற தெய்வங்களாம். சித்தர்களேவா விரும்பி சித்தர்களோட இஷ்ட தெய்வம் அந்த தாய் ராக்காயி. அதாவதுங்க இந்த ராக்காயி அம்மன் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு பெரும் சக்தி வாய்ந்த தெய்வங்க. ஒரு வளையலை வச்சு, தாயே உனக்கு பிடிச்ச வளையல் வாங்கி தர்றேன், உனக்கு பிடிச்ச வளையலை வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னை அதுலேருந்து காத்து கொடு அப்படின்னு வளையலையும் சரி, அதே சமயம் மஞ்சளையும் சரி, குங்குமமும் சரி, பூக்களையும் சரி அந்த தாய்க்கு சமர்ப்பித்தாலே போதுங்க. இது போன்ற பிரச்சனைகளை ஒரு கணத்துல சரியாயிடும். செய்வினைங்கிறது நமக்கு தாங்க பெரிய விஷயமா இருக்கும். குலதெய்வங்கள் நம்ம குலசாமி பார்க்குற பார்வையில அது அப்படியே தெரிச்சு ஓடிடும். அந்த கட்டு உடைக்கப்படும், அந்த இடம் அந்த செய் வினைகள் அந்த இடத்துல முறியடிக்கப்படும். அதே மாதிரி தொட்டிச்சி, தாய் தொட்டிச்சி எதுக்கு சொல்றேன் அப்படின்னா தாய் தொட்டிச்சியோட ஒரு ஒரு ஆயுதம் வந்து மந்திர சுவடு. அந்த மந்திர சுவடுல யாராருக்கு என்னென்ன பிரச்சனைகளுக்கு உண்டான அனைத்து மருந்துகளும் தீர்வுகளும் அந்த இடத்துல இருக்கும். அந்த தாய் தொட்டிச்சி நினைச்சிச்சு அப்படின்னா ஒரு கணத்துல சரி பண்ணும். அந்த தாயை தொட்டிச்சி எப்படி வணங்கலாம்? ஒரு தாமரை பூவை வச்சு வணங்கலாம். அதே சமயம் அந்த இது இருக்கு பாத்தீங்களா, என்னது அதாவது இந்த சுவடுகள் இருக்கும். எது மாதிரி சுவடுகள் அப்படின்னா இந்த இந்த ஓலை சுவடுகள் இருக்கும். அந்த ஓலை சுவடுகளையும் வச்சு அந்த தாயை நம்ம வணங்கலாம். தொட்டிச்சியை. பேச்சு எதுக்கு பேச்சு சொல்றேன் அப்படின்னா மருத்துவச்சி, வல்லாள கண்டன் எனும் அரக்கனை வதம் செய்து நீதிக்கு நின்ன தெய்வம். பேச்சியில அம்சம் பல இருக்கு. வனப்பேச்சு இருக்கு, காட்டு பேச்சு இருக்கு, நெட்டை பேச்சு இருக்கு, அது மாதிரி குட்டை பேச்சு இருக்குன்னு இது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு அம்சங்கள் கிட்ட இருக்கு அந்த தாய் பேச்சியோட. பேச்சு வந்து பல அவதாரங்கள் எடுப்பாங்க. அப்பேற்பட்ட சக்தி மருத்துவச்சி பெரியாச்சி தாயை நாம வணங்கினோம். தாயே உனக்கு ஒரு சீல பிள்ளை நான் எடுத்து வைக்கிறேன், உனக்கு உன்னோட ஆயுதங்கள் இருக்குல்ல, வாள் பேச்சுக்கு ஆயுதம் பத்து கையில பத்து ஆயுதம் வச்சிருக்கோம். சீலை பிள்ளை வச்சிருக்கோம், அதே சமயம் வாள் வச்சிருக்கோம். ஆஹ் இது போன்று எண்ணற்ற ஆயுதங்களை கொண்ட அந்த தாய் ரொம்ப விரும்பி ஏற்கிறது சீலை பிள்ளை. குழந்தைகளை அவ்வளோ அழகா குழந்தைகளை அவ்வளோ அழகா ரசிச்சு ருசிச்சு அந்த தாய் பேச்சு இருக்கிறதுனால அந்த சீலை பிள்ளையை நாம வச்சு வணங்கணும் அப்படின்னா இதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம தாய் நாகம்மா. நாகம்மா வந்து எப்படின்னா, நாகம்மா வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, நல்ல ஒரு எண்ணத்தோட இருக்கிறவங்களுக்கு நல்ல முகம், அதே சமயம் தீய எண்ணங்களுக்கு அந்த இடத்துல காட்டுற முகம் தீய முகம். எந்த ஒரு தன்னை எதிர்நோக்கி வர்ற எந்த ஒரு பிரச்சனைகளுக்கு தகுந்தாப்புல அந்த தாயோட முகம் மாறும். அதனால தாய் நாகம்மா வந்து போனாலே எப்பேற்பட்ட செய்வினைகளாக இருந்தாலும் அந்த இடத்துல சரியாயிடும். அதனால நாகம்மாவை சொல்றேன். பாதாள பைரவி வருவான். பாதாள பைரவிங்கிறது கடுங்கோவக்காரி. எப்படி சொல்றது அப்படின்னா, உக்கிரத்தின் உச்சம் அந்த தாய் பாதாள பைரவி. அந்த தாய் எப்படி சொல்றதுன்னா, தீய வினைகளை தீய வினைகள்லாம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா கருவறுக்கிற கண்கண்ட தெய்வம். அப்பேற்பட்ட தாய் அந்த இடத்துல பாதாள பைரவி எங்க இருப்பாங்கன்னா, இந்த புழுகு மாடன் இருப்பாங்க. புழுகு கரு புனுகு கருப்பசாமி, சின்ன தம்பி இருக்கிற தெய்வங்களை அந்த இடத்துல தாய் பாதாள பைரவியை பார்க்கலாம். இது பெண் தெய்வம். அடுத்து மாசி பெரியண்ணனுக்கு வருவான். அடே அப்பா, மாசி பெரியண்ணெல்லாம் அதாவது எப்படி சொல்றது, அவருடைய வாகனம் பார்த்துருக்கீங்களா? அவருடைய வாகனம் சிங்கம், அதே சமயம் அவருடைய வாகனம் புலி. அந்த மாசி பெரியண்ண சாமி ஆஹ் எப்படி சொல்றது அப்படின்னா, அவர் அவர் அவர்கிட்டெல்லாம் போய், ஆனால் அவர்கிட்ட போகணும்னா ஒன்னே ஒன்று இருக்கணும் மனசுல. இந்த மாசி பெரியண்ண சாமியும் பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியும் போனோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம என்ன தவறு செஞ்சோங்கிறதையும் அவர்கிட்ட ஒத்துக்கிறணும். ஐயா, நான் இந்த தவறு செஞ்சுட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன், அறியாம செஞ்சுட்டேன், இனிமேல் இதை நான் செய்ய மாட்டேன், என்னை இதுல இருந்து நீ காத்து கொடு அப்படின்னு சொன்னா பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியும் மாசி பெரியண்ண சாமியும் வழக்கை எடக்கை மாதிரி நின்று தன்னுடைய மக்களை காத்து கொடுப்பாங்க. தான் மக்களை மட்டும் இல்லை, உலகத்துல இருக்க எல்லா மக்களையும் காத்து கொடுக்கிற மாபெரும் தெய்வங்கள்ல மாசி பெரியண்ண சாமியும் பதினெட்டாம் படி கருப்பன் அவரும் ஒருவர். அடுத்து கற்குவேல் ஐயனார். கற்குவேல் ஐயனாரை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த சத்தியத்தின் பிறப்பிடம். சத்தியத்தின் பிறப்பிடம்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதாவது தன்னுடைய மக்களை, தன்னுடைய தங்கையான உடன் தெய்வங்களை காத்து நிற்க களவாணிகளின் கழுத்தை அறுத்த மாபெரும் தெய்வம். அப்பேற்பட்ட நீதியான தெய்வம் கற்குவேல் ஐயனார். அவர்கிட்டலாம் போய் நின்னோம் அப்படின்னா இது போன்று நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுப்பார். அப்பேற்பட்ட கற்குவேல் ஐயனாரையும் நாம வணங்கலாம். பலவேசக்காரன், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா வேடனுக்கு வேடனா இருப்பாரு, அரசனுக்கு அரசனா இருப்பாரு. எப்படி சொல்றது அப்படின்னா மனுஷனுக்கு மனுஷனா இருப்பார், மிருகனுக்கு மிருகத்துக்கு மிருகமா இருப்பார். பல அவ அவதாரங்களையும் பல அம்சங்களையும் எடுத்து அந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் நீதியை நிலைநாட்டி வர்ற தெய்வங்கள்ல பெரும் அம்சம் கொண்ட முதன்மை தெய்வம் ஐயா பலவேசக்காரன். அவரை வணங்கினாலும் நமக்கு காலபைரவரை சொல்லவே வேணாம். காலபைரவருக்கு போய் நல்லா விளக்குல விளக்கு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஒரு ஏழு முறை அல்லது ஐந்து முறை விளக்கு போட்டாலே தமக்கு இருக்கிற நேரத்தை நல்ல நேரமா மாற்றி கொடுத்தாலே நல்ல நேரமா மாறும்போது இது போன்று தீ வினைகள் வந்த நோக்கத்தை மறந்து திசை தெரியாம ஓடிடும். செய்வினையாக இருந்தாலும் அந்த செய்வினை எப்பேற்பட்ட ஏவலாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வந்த நோக்கத்தை மறந்து அதுவே அதனுடைய அடையாளத்தை மறந்து தலை தெறிக்க ஓட விடும் மாபெரும் வல்ல ஐயா காலபைரவர். காலத்தையும் ஐம்பூதங்களையும் ஐவக நிலங்களையும் கணக்கு, அதாவது அவரை பத்தி ஒண்ணு சொல்லணும். காலபைரவர் இருக்காரு அப்படின்னா இந்த தஞ்சை பெரிய கோவில்ல அவ்வளவு பெரிய சமஸ்தானத்தையே, அந்த பெருவுடையார அந்த அந்த அரங்கத்தையே, அந்த அரண்மனையவே, அந்த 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 சமஸ்தானத்தையே காத்து நிற்கிற க அந்த தெய்வம், அந்த தெய்வத்திட்ட தான் சாவி இருக்குமா. அவரை தாண்டி தான் யாரா இருந்தாலும் உள்ள போகணும். அப்பேற்பட்ட பெரும் காவக்கார ஐயா காலபைரவர். அவரெல்லாம் வணங்குனா வணங்குறதுன்னு முக்கியம் இல்லைங்க, தெய்வத்துக்கு நெருக்கமா ஏதாவது நாம செய்யணும். நம்ம நாம வந்து கடுமையான நம்மளுடைய பக்தி, ஒரு விரதம் இருந்து போய் ஒரு விளக்க போடுறது, தொடர்ந்து அந்த தெய்வத்தை வழிபடும் போது அவருடைய பார்வை நமக்கு விழுகும். எல்லா தெய்வங்களோட பார்வை விழுந்துச்சுனாலே அதை சரி பண்ணிடும். முனீஸ்வரன், முனீஸ்வரன்லாம் எப்படி சிவனோட அம்சத்தை சொல்லவா வேணாம், காலபைரவருக்கு நிகரானவர். அதே சமயம் சின்னத்தம்பி, சின்னத்தம்பி தெய்வம்னா அதாவது அவர் சின்னத்தம்பி தெய்வம் எப்படி இருப்பார் அப்படின்னா ஒரு சில இடங்கள்லாம் உடல் மட்டும் இருக்கும், தலையை மட்டும் இருக்கும், அதை வச்சு ஆட்சி புரிவார். அப்பேற்பட்ட தெய்வத்தை, இத்தகைய தெய்வங்களை நாம வணங்கணும் அப்படின்னா எப்பேற்பட்ட செய்வினை கோட்டாவாக இருந்தாலும் செய்வினைகளாக இருந்தாலும் அதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கிற தெய்வங்கள்னால நான் அறிஞ்ச ஒரு சில தெய்வங்களை இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். மற்ற தெய்வங்கள் காக்காதுன்னு இல்லை, எல்லா தெய்வங்களும் காக்கும். நான் அறிஞ்ச தெய்வங்கள்ல ஒரு சில தெய்வங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.